Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் எல்லோருக்குமே எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. சில பேர் வந்து இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இன்னைக்கு ஆறாம் தேதி திங்கட்கிழமை ராசி பலன்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எங்கன்னு கேட்டீங்கன்னா அது நீங்க வந்து நம்ம சேனலோட ஹோம் பேஜ், அதாவது முகப்பு பக்கத்துல போய் நீங்க பார்க்கலாங்க. நான் மேலே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஐ பட்டன்லேயும் நான் உங்களுக்கு லிங்க் தந்திருக்கேன், அதையும் நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை என்ன அதிர்ஷ்டங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நம்பர் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணியிலான அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க வரோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களுக்கு நீங்க பார்த்துக்கலாம், கேட்கலாம் நண்பர்களே. ஸோ நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் நன்றிகள்ங்க. நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா நமது சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எதுக்குங்க பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள், தினசரி rasi palangal உங்களுக்கு சுட சுட மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்பதான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பர்த்டேவாக அல்லது சுபகாரியங்களாக, திருமண நாள் போன்ற சுபகாரியங்களாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ராசியிலேயே இரண்டு கூடிய செவ்வாய் பகவானும் பதினொன்று கூடிய சூரிய பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த சந்திர பகவான் மாலை மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு வருகிறாருங்க. அதுவும் அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் ஒரு மூணே முக்கால் மணிக்கு மேல உங்களுக்கு வேற லெவல்ல வெற்றிகள் காத்திருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய காரிய வெற்றிகள், நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல ஒரு ஆற்றல் எல்லாமே கூடக்கூடிய சிறப்பான காரியங்கள் கை கொடுக்கக்கூடிய நல்ல சூழல் உங்களுக்கு அமையுதுங்க.
ஆன்மீகம் சம்பந்தமான பணிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வியாபாரம் மிகச்சிறந்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பொருளாதாரம் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால மிகப்பெரிய தொகையை நீங்கள் கையாளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகுங்க. சிறந்த ஒரு நாள். அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில நபர்களுடைய தொடர்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே அமையுங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. எனவே ஆஃபீஸ் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான எல்லாம் நல்ல சூழல் அமையுங்க. சில விஷயங்கள்ல நீங்க ஆர்வம் இல்லாமல் செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ ஆர்வம் இல்லாத விஷயங்களை நீங்க தவிர்த்து விட்டு நீங்கள் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துங்க. முக்கியமான அவசியமான வேலைகளாக இருந்தால் மட்டும் நீங்க ஆர்வம் இல்லைனாலும் அந்த பணிகளை செய்து தான் ஆகணும். அதை நீங்க கண்டிப்பாக மிஸ் பண்ண முடியாதுங்கிறதால அதை செய்யலாம். இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கி அதன் மூலமாக ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ்லாம் வாங்குறதுனால அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. காரணம் என்னன்னா நீங்க பெருந்தன்மையா பேசுவீங்க. ஒரு சின்ன வட்டத்துல குறுகிய மனப்பான்மையோடு இல்லாம பரந்த மனசோட எல்லாருமே சூப்பராக பலன் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு பெருந்தன்மையான பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஜாமீன் சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது அவசரப்படாம பதட்டம் இல்லாம நிதானித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே. எனவே ஜாமீன் யாருக்காவது வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் சிந்தனை தேவைங்க. அவசரப்படாம செயல்படுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாங்க. காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கமான சூழலை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ண நீங்க கண்டிப்பாக ரெடியா இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்க ப்ரிப்பேர் ஆயிக்கங்க. காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன மகிழ்ச்சி குறைபாடுகளும் ஏற்படலாம். அதெல்லாம் நீங்க சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு தைரியத்தை, நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையை நீங்க மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கஷ்டமான சில பிரச்சனைகள் இருந்து ஈஸியாக விடுபடுறது அப்படின்னா அதுக்கு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட் வந்து உதவுங்க. நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய புதிய புதிய நபர்கள் அல்லது ஏற்கனவே உங்க தொடர்புல இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய கஷ்டமான பிரச்சனையிலிருந்து கூட எளிதாக விடுபடுவதற்குரிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் வேற லெவல்ல பெருகக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் பற்றிய யோசனைகள் உங்க மனசுல நிறைய இருக்கும். சில நபர்களை வந்து நீங்க மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல நண்பர்களாக இருந்திருப்பாங்க அல்லது வேறு சில நெருக்கமான உறவுகள் உங்களை விட்டு பிரிந்ததை பத்தி இன்னைக்கு நீங்க யோசிச்சு அதனால கொஞ்சம் மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மன நிறைவு பெறக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறதுனால நீங்க உங்க பொறுப்புகளில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இப்பொழுது புதிய புதிய தொடர்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய தொடர்புகள் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது. இன்னைக்கு பயணங்கள் நீங்க செய்யலாங்க. ஆனா சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் இருக்கு, பயணங்கள் வந்து ஒத்துக்காது அப்படின்ற மாதிரியான உடல் தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அவசியம்னா மட்டும் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. மேலும் பேருந்துல பயணம் செல்லும் போது நீங்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இது வரைக்கும் உங்ககிட்ட வந்து கடன் வாங்கிட்டு திருப்பி தராத சில நபர்களை இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தவிர்த்து விட வேண்டும். ஏற்கனவே கடன் கொடுத்து திரும்பி வராம மறுபடியும் நீங்க கடன் கொடுத்து நீங்க மாட்டி மாட்டிக்க கூடாது. அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இன்னைக்கு வீட்டை அழகுபடுத்தக்கூடிய நல்ல சிந்தனை வளம் பெருகும் நண்பர்களே. மேலும் குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. குழந்தைகள் இல்லைன்னா வீடே வந்து ஒரு ஆன்மா இல்லாத உடலை போல மாறிவிடுங்கிறதுனால உங்களுக்கு உங்களது வீட்டுக்கு ஊக்கத்தை ஏற்படுத்தி மகிழ்ச்சியை சேர்ப்பது குழந்தைகள் தான். ஸோ குழந்தைகளோட அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. உங்களுடைய லிசனிங் ஸ்கில், கூர்மையான கவனிக்கும் திறன் மூலமாக அலுவலக பணிகளில் மற்றவங்களோட நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான ஒரு லீடராக இருப்பீங்க. உங்களுடைய வேலையில சின்ன சின்ன ப்ரெஷர் ஏற்படுறதுனால அது திருமண வாழ்க்கையில கொஞ்ச காலமா பாதிச்சு வந்திருக்கலாம். ஆனா இன்றைய தினம் அந்த பாதிப்பெல்லாம் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை செலவிடுங்கள். ஆஃபீஸ் டென்ஷனை வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள். வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் லைட் கிரீன் கலர் பயன்படுத்தலாங்க. லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய கான்டாக்ட் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுனால உங்க கான்டாக்ட் லிஸ்ட் பெருகும் நண்பர்களே. இன்னைக்கு இறை வழிபாடுகள்ல ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது தொடர்புகள் புதிதாக கிடைக்கிறதுனால ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சில விஷயங்களை ஆர்வம் இல்லாமல் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. ஏனோ தானோ விட்டு இந்த வேலையை செஞ்சே ஆகணுமே அப்படின்ற கட்டாயத்துல சில வேலைகளை ஆர்வம் இல்லாமல் செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அப்படி நீங்க செஞ்சாலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போறது அல்லது ஜாமீன் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அவசரப்படாம பதற்றம் இல்லாமல் நிம்மதியாக பொறுமையாக முடிவெடுத்து நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆர்வம் உங்களுக்கு சில விஷயங்களை குறையக்கூடிய ஒரு நாளுங்க. ஜாமீன் கையெழுத்து கொஞ்சம் கையெழுத்து நீங்க போறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த விதம் விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார உயர்வை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு கெத்து காட்ட முடியுங்க. இன்றைக்கு உங்களுக்கு மன நிறைவு வேற லெவல்ல இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை மூலமாக பெருந்தன்மையை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய முன்னேற்றகரமான ஒரு நாள். பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய நிறைவான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.